தாங்குறதா தொங்குறதா தொங்குறதா தாங்குறதா தாங்குறதா தொங்குறதா தொங்குறதா தாங்குறதா தாங்குறதா தொங்குறதா தொங்குறதா தாங்குறதா தாங்குறதா தொங்குறதா தொங்குறதா தாங்குறதா. நீயே தொங்கி திரு திரு. ஏப்பா ஆ
இங்க பாரு, அவர் கரெக்டா அடிச்சிட்டு இருக்காரு. உன் சம்பளத்தை கொடுத்துட்டு போறடா.
ஏன் சம்பளத்தை எதுக்குமா நான் கொடுக்கணும்?
இங்க பாரு ஏலே, அவர் கரெக்டா நீ சொன்னதெல்லாம் கரெக்டா அடிச்சிட்டு இருக்காரு.
ஆ அப்படியா?
நீ தோக்க போறடா அவர்கிட்ட.
ஏம்மா, அதாவது உலகத்துல ஆம்பளை தான் பெருசு.
ஓய், ஆ, உலகத்துல பொம்பளை தான் பெருசு.
உலகத்துல ஆம்பளைக்கு பெருசு சிவன் தான் பெருசு.
உலகத்துல பொம்பளைங்க பெருசு. சத்தி தான் பெருசு.
சிவன் தான் பெருசு.
சத்தி தான் பெருசு.
உங்க ரெண்டு பேத்துக்கு சட்டி தான் பெருசு.
ஏலே, எங்க நாலு பேத்துக்குமே சட்டி பெருசுலடா.
சட்டி தான் பெருசு. ஏம்மா பொம்பளை பெருசு பொம்பளை பெருசுன்றே, பொம்பளை எந்த வழியில பெருசு?
ஆதிப்பர சத்தி பெருசுடா. எதுல பெருசு கேக்கியா?
ஆ
கை பெருசு, கால் பெருசு, மூக்கு பெருசு, வாய் பெருசு, மண்டை மண்டை மண்டை. ஏழே மண்டை பையில.
உனக்கு ஏ பொருளாம் கோத்த மண்டை மட்டுமா உனக்கு பெருசு?
ஏய், நீ எங்க அம்மைய பேசுற, நான் உங்க ஒப்பட ஜெயவே.
எங்க அப்பன் வீட்டில் இருக்கேன் போ. ஏம்மா பொம்பளை எந்த வழியில பெருசு?
தெரியலையா? தெரியலையாடா. பூமாதேவி யாரு?
பூமாதேவி பொம்பளை, கங்காதேவி அம்மன் பொம்பளை, மாரியாத்தா சத்த விட வாரியாத்தா பொம்பளை, முத்தாரம்மன் பொம்பளை, பத்திரகாளி அம்மன் பொம்பளை, உச்சி மகாளி அம்மன் பொம்பளை, அது உச்சி புலியா?
கங்கா தேவி யாரு? மாரியாத்தா. ஏய், நான் சாமி. முத்தாரம்மா, பத்திரகாளி அம்மா, உச்சிமாகாளி அம்மா, முப்பிடாதி அம்மா, உச்சிமாகாளி அம்மா, முப்பிடாதி அம்மா, பேச்சி அம்மா, ஏய் காளி அம்மா,
அப்படியா? பொம்பளை. முப்பிடாதி அம்மா பொம்பளை, பேச்சி அம்மா எங்க அண்ணன் பொண்டாட்டி பொம்பளை, காளியம்மா பொம்பளை, மதுரை மீனாட்சி பொம்பளை பொம்பளை.
மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, உங்க அம்மா,
எங்க அம்மா எங்க அப்பன் பொண்டாட்டி பொம்பளை.
கொப்பே. ஏய்,
ஏர்போர்ட்டு மண்டை, ஏர்போர்ட்டு மண்டை, மண்டையில் மசுரை இல்லை, எதுக்குள்ளேயும் மண்டையை விட்டியா? சரி சரி போ, ஒரு 500 விடு போ.
லாஸ்ட்ல லாஸ்ட்ல கடைசி பொம்பளை.
பொம்பளை பொம்பளை.
கொக்கா, உன் மதினி, உன் மாமியார், உன் கொழுந்தியா, உன் பொண்டாட்டி,
எங்க அக்கா பொம்பளை பொம்பளை பொம்பளை. என் குழந்தைய பொம்பளை. என் பொண்டாட்டி நோலி மக ராஜசி.
உன் வப்பா. ஏலே, உன் பொண்டாட்டி,
என் பொண்டாட்டி ராஜசி.
உன் வப்பாட்டி.
என் வப்பாட்டி நான் கும்பிடுற தெய்வமுடா தெய்வமுடா தெய்வமுடா.
எதுக்கு அப்படி சொல்ற?
என் வப்பாட்டி தெய்வம்மா.
தெய்வமா?
ஆமா.
எப்படிடா சொல்ற?
ஏம்மா எல்லாத்துக்குமே வியாதி என்னென்னமோ வியாதி வந்திருக்கு.
ஆ, அம்மா,
ஆனா என் பொண்டாட்டிக்கு வந்த மாதிரி வியாதி யாருக்குமே வரல.
ஏன் அப்படி என்ன வேதி உன் பொண்டாட்டிக்கு?
உலகத்துல யாருக்குமே அந்த வியாதி வரல, என் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் வந்திருக்கு.
அதான் எப்படிடா?
அது என்ன வியாதி?
என்ன வேதி?
என்ன வியாதியா இருக்கும்?
என்ன வேதிடா?
உனக்கு ஒரு வியாதியும் தெரியாதுல, தேவையா?
ஏலே, தலைவலியா, மண்டை வலியா, கண்ணு வலியா,
தலைவலியும் இல்லை, மண்டை வலியும் இல்லை, கண்ணு வலியா இருந்தால் கூட ஊசியை போட்டு சரி பண்ணி போடுவேன்.
மூக்கு வலியா,
மூக்கு வலி இருந்தால் கூட 2 விக்செக்ஷன் 500.
பல்லு வலியா?
உங்கள் 2 பீஸில் உப்பு இருக்கா?
இருக்கே.
உங்கள் முழங்கால் பிரச்சனை இருக்கா?
ஆமா இருக்கே.
உங்கள் நெஞ்சு வலி இருக்கா? விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, உன் பொச்ச பொத்துங்க.
கிச்சு கிச்சு போக்குங்க.
ஏமா, அதாவது ஆசைப்பட்டு என் பொண்டாட்டிய கல்யாணத்தை முடிச்சேன்.
என்ன? முடிச்ச.
என் பொண்டாட்டிக்கு என்ன வியாதி?
என்ன வேதி உன் பொண்டாட்டிக்கு?
குசு போடுற வியாதி. 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை குசு போடுற வியாதி.
உன் பொண்டாட்டிக்கு.
குசுவெல்லாம் என் வீட்டுக்குள்ள நின்று போட்டான்டா செவுரு மட்டை மிளகா கவுந்துருது.
ஏன்டா உன் பொண்டாட்டி அப்படி என்னடா?
மட்டாருன்னு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு போட்டான்டா செவுரே மட்டை மிளகா கவருது.
ஆ. அப்படி இருக்கோ?
திரையில கொட்டு போய் படம் பார்க்கலாம்னு போயிருந்தேன்.
ஆ.
அங்க போய் பார்த்தா ஒட்டே போடுதான் காக்காம டம்முன்னு ஒரு ஓடு ஓட்டாவாரு.
போட்டே.
எம்ஜிஆர் சரஸ்வதி அம்மாவா ஆடிக்கிருந்தாங்க.
ஆமா.
திரையில ஆடிக்கிருந்தாங்க.
ஆ.
திரைக்கு நேரம் திருப்பி ஒரு ஓடு ஓட்டா டம்முண்டு ஓடிக்கிருந்த திரை ரெண்டா கிழிஞ்சு இங்கிட்டு 4 எம்ஜிஆர், இங்கிட்டு 4 எம்ஜிஆர், இங்கிட்டு 4 சரஸ்வதி அம்மா, இங்கிட்டு 4 சரஸ்வதி அம்மா.
ஆ. கிழிஞ்சு. ஐயோ. சரி.
ஏம்மா காலம் அப்படி இருக்கு.
ஆ.
தீபாவளிக்கு வேட்டு வாங்கணும்டா நீ எங்க போவ?
நான் எங்க போய் சிவகாசிக்கு போவேன்.
நீ சிவகாசி போவ.
ஆமா.
என் பொண்டாட்டிக்கு 2 நாளைக்கு முன்னாடி உளுந்தம் பயிர் மொச்ச பயிர் வாங்கி போட்டுருவேன்.
போட்டு.
சாமி ஓட்காவா? ஓட்காவா எக்ஸ்பிரஸா? எக்ஸ்பிரஸா?
என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு, என்னுடைய மாமையவரு கருப்பசாமி போல வீர இவரு.
அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்ல, அவர் அன்புக்கு தான் ஈடு இல்ல. அட நித்தங்கண்ணு நினைக்கிது, நெஞ்ச கோழி இனிக்குது. என்னுடைய மாம அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும். என்னுடைய மாமை அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும்.
என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு, என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு. அவர் அருமை சொல்ல வார்த்தை இல்ல, அவர் அன்புக்கு தான் மனக்கு முள்ள. அட நித்தங்கண்டு நினைக்கிது நெஞ்சு குழு எனக்கு.
என்னுடைய மாம அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும். என்னுடைய மாமே அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும். நான் களை எடுக்கும் நேரத்துல ஏன் கை புடிச்சா எனக்கு தூக்கம் இல்ல. நான் களை எடுக்கும் நேரத்துல ஏன் கை புடிச்சா எனக்கு தூக்கம் இல்ல. எனக்கு எல்லாம் மாமனே விட்டா இன்னும் சொல்வனே. எனக்கு எல்லாம் மாமனே விட்டா இன்னும் சொல்வனே. என்னுடைய மாமே அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும். என்னுடைய மாமா அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும்.
நானாத்து நடு வேலையில என்ன அடைஞ்சிருந்து பார்த்தவரு, நான் மனசடைஞ்ச வேலையில என்ன மார்போடு அணைச்சவரு, எனக்கு எல்லாம் மாமனே விட்டால் இன்னும் சொல்வனே, எனக்கு எல்லாம் மாமனே விட்டால் இன்னும் சொல்வனே.
என்னுடைய மாமே அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும்.
மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு, அவர் அருமை சொல்ல வார்த்தை இல்ல, அவர் அன்புக்கு தான் மனக்கு முள்ள, அட நித்தங்கண்டு நினைக்குது நெஞ்சு குழி இனிக்கு.
ஏய் தந்தனான தந்தனானா தான தந்தனான தானனானா ஏ தந்தனான தந்தனானா தான தந்தனான தந்தனானா.
தந்தனான தன்னனானா போடு தந்தனான தந்தனானா தந்தனான தனனானா போடு தந்தனான தந்தனானா. சரியா?
ஆம்பளை பிள்ளை.
ஹலோ. ஆ சரிங்க. சபாஸ் அப்படிங்களா பொம்பளை பிள்ளை?
ஆம்பளை பிள்ளை.
அதான் இன்னைக்கு நம்ம கல்வி கண் திறந்த இன்னைக்கு.
திறந்த வெற்றி.